வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். பொதுமக்கள் கூட்டமாக கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று கூறும் அமைச்சர் மனோ தங்கராஜ் தனது கட்சி தலைவரிடம் இப்படி சொல்வாரா என்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை காட்டமாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள விரிவான அறிக்கையில், கர்நாடக மாநிலம் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் காங்கிரஸ் அரசின் நிர்வாக தோல்வியால் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்தது குறித்த கேள்விக்கு பொதுமக்கள் கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் மனோ தங்கராஜ். கோவில் சொத்துக்களையும் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் கூட்டம் இன்று பொதுமக்கள் கோவில் திருவிழாவுக்கு செல்வது நாகரிகம் இல்லை என்று கூறும் அளவுக்கு கொழுத்து போய் இருக்கிறது. எது நாகரிகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா? இந்தி கூட்டணி கட்சி நிர்வாக தோல்வியை மறைக்க பொதுமக்கள் கூட்டமாக கோவில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று கூறும் அமைச்சர் மனோ தங்கராஜ் கொத்தடிமைகளை கூட்டி கூட்டம் போடும் தனது கட்சி தலைவரிடம் இப்படி சொல்வாரா? தமிழகத்தில் கள்ள சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. கொலை நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுகிறாராம் வெங்காயம் என சாடியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிரதமர் நரேந்திர மோடிக்கு போன் செய்து நரேந்திரா சரணடை என்று சொன்னதும் அப்படியே செய்தார் என காங்கிரஸ் எம்பி ராகுலின் விமர்சனத்திற்கு பாஜக சார்பில் பதிலடி தந்துள்ள வானதி, பிரதமர் நரேந்திர மோடி மிக பெரும் மக்கள் செல்வாக்கு மிக்க பிரதமர், உறுதியான துணிச்சலான அறிவாற்றல் மிக்க தலைவர், அவர் யாருக்கும் அடிபணிபவர் அல்ல. இதை காங்கிரஸ் எம்பி சசி தரூர் புரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ராகுலுக்கு புரிந்தும் புரியாதது போல் நடித்துக் கொண்டிருக்கிறார். காஷ்மீர் விவகாரத்தில் பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்யலாம் என்று ராகுல் நினைத்தால் நிச்சயம் ஏமாந்து போவார். தேச பாதுகாப்பு விவகாரத்தில் பாஜக மீதும் பிரதமர் நரேந்திர மோடி மீதும் வைக்கப்படும் எந்த குற்றச்சாட்டையும் மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனெனில் பிரதமர் நரேந்திர மோடியின் கரங்களில் தான் india பாதுகாப்பாக இருக்கும் என்பது இந்திய மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் தான் எந்த குடும்ப பின்னணியும் இல்லாத மோடி தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து தேச பாதுகாப்பு விவகாரத்தில் அரசியல் செய்வதை ராகுல் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் அதற்கு மக்கள் சரியான தண்டனையை தருவார்கள் என கூறியுள்ளார். வானதிக்கு அகில இந்திய அளவில் மிகப்பெரிய பொறுப்பு வழங்கப்படலாம் என்று தகவல் வெளியாகி உள்ள நிலையில் ராகுலுக்கு எதிராக இந்த அறிக்கை வெளிவந்துள்ளது முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்காவின் தலையீடு காரணமாக பாகிஸ்தானுக்கு எதிரான போரை india நிறுத்திவிட்டதாக காங்கிரஸ் எம்பி ராகுலின் விமர்சனத்திற்கு காங்கிரஸ் எம்பி சசி தரூர் மறுப்பு தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்தில் மூன்றாம் நபரின் தலையீடு இல்லை, மத்தியஸ்தம் செய்யும்படி வற்புறுத்த வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை என காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து india பயங்கர தாக்குதலை நடத்தியது. பிறகு பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் பேரில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. ஆனால் வர்த்தக உறவை காரணம் காட்டி போரை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார். அவரது இந்த கூற்றை india திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ட்ரம்பிடம் பிரதமர் மோடி சரண்டர் ஆகிவிட்டதாக லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் விமர்சனம் செய்து வந்தார். முன்னாள் பிரதமர் இந்திரா மற்றும் இருந்திருந்தால் பாகிஸ்தானை இரண்டாக்க பிளவுபடுத்தி இருப்பார் என்றும் கூறியிருந்தார்.
இந்த நிலையில் பாகிஸ்தானின் அத்துமீறல் குறித்து அமெரிக்காவில் விளக்கம் அளிக்க சென்றுள்ள மத்திய குழுவில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் எம்பி சசி தரூர் ராகுலின் விமர்சனத்தை நிராகரித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில், போரை நிறுத்துமாறு இந்தியாவை நிறுத்த யாரும் வற்புறுத்த வேண்டியதில்லை. நாங்களே பாகிஸ்தானிடம் கூறினோம். பாகிஸ்தான் போரை நிறுத்தினால் நாங்களும் நிறுத்த தயாராக இருப்பதாக நாங்களே கூறினோம். பாகிஸ்தான் அதை ஏற்றுக்கொண்டதன் பேரில் போர் நிறுத்தப்பட்டது. இனி பாகிஸ்தானிலிருந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டால் india படைகளை பயன்படுத்த தயாராக உள்ளது. பயங்கரவாதம் எனும் மொழியில் பாகிஸ்தான் பேசும் வரையில் நாம் ராணுவத்தின் மொழியில் பதிலடி கொடுப்போம். இதற்கு மூன்றாம் தரப்பு தலையீடு தேவையில்லை. அமெரிக்காவுடன் நமக்கு மிக முக்கியமான உறவு உள்ளது என கூறினார். சசி தரூரின் இந்த பேச்சுக்கு வரவேற்பு தெரிவித்த மத்திய குழுவின் மற்றொரு பிரதிநிதியான மிலிந்த் தியோரா, அவர் எப்போதும் கட்சிக்கு முன்பாக நாட்டை பற்றியே சிந்திக்கிறார் என்று குறிப்பிட்டார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி சந்தித்து பேசியது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திருமாவளவனுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக நிறுவனத்தை துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி நேற்று சந்தித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள விசிக தலைவர் திருமாவளவன், பாமக தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் வரவேற்பை பெற்றது. ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பஞ்சாயத்தாரர்களின் முயற்சி வெளிப்படுகிறது. பாமக இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கு ஜனநாயக சக்திகளாக இருக்கும் அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது. அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது என்று திருமாவளவன் கூறியுள்ளார். முன்னதாக பாஜகவுக்காக பேச வரவில்லை, நண்பர் என்ற முறையில் டாக்டர் ராமதாஸை சந்தித்து பேசினேன் என 3 மணி நேர பேச்சுவார்த்தை முடிவில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் குருமூர்த்தி கூறியிருந்தார். தமிழகத்தில் 4000 கோவில்கள் கும்பாபிஷேகம் செய்வதுதான் எங்கள் இலக்கு என தெரிவித்துள்ள அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் 4000 கோவில் தான் திருப்பணிக்கு எடுத்துக் கொண்டார்கள். திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு 10,000 கோவில்கள் திருப்பணிகள் நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. திருப்பதி ஆன்லைன் மூலம் தரிசனம் முன்பதிவு திட்டம் போல திருச்செந்தூர், பழனி, திருவண்ணாமலை கோவில்களில் ஏற்பாடு செய்வதற்கான பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. விரைவில் முதல்வரால் செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது. சுவாமிமலையில் லிப்ட் அமைக்கும் பணி வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். திருக்கழுக்குன்றம், திருப்பரங்குன்றம் கோவில்களுக்கு புதிய ரோப்கார் அமைக்கும் பணிகள் விரைவில் துவங்கும். பக்தர்கள் வசதிக்காக பழனிமலையில் மேலும் ஒரு ரோப்கார் சேவை புதிதாக அமைக்கப்பட உள்ளது என்றார். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்த மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாத மொத்த போக்குவரத்து துறையும் பழுதாகிவிட்டதா என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் குரல்களை ஒடுக்குவதன் மூலம் திமுக ஆட்சியின் மாய பிம்பத்தை தக்க வைக்கும் எண்ணம் கானல் நீராகும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS கூறியுள்ளார். முன்னதாக அதிமுக போராட்டத்தில் தலைமையேற்று பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் வளர்மதி, முன்னிலை வகித்த மாவட்ட கழக செயலாளர் அசோக் மற்றும் போராட்டத்தில் பங்கேற்ற நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அயோத்தி ராமர் கோவிலில் நேற்று ராமர் தர்பார் பிரதிஷ்டை செய்யப்பட்டதை தொடர்ந்து மற்றொரு பெருமைமிக்க மற்றும் வரலாற்று தருணத்தை கண்டுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தேர்வு செய்யப்பட்ட ஒரு சில முதலாளிகளுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து இந்தியர்களுக்கும் வேலை செய்யும் பொருளாதாரமே தேவை என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
சத்தீஸ்கரின் பிஜாப்பூர் வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் ரூபாய் 50 லட்சம் பரிசு தொகை அறிவிக்கப்பட்ட முக்கிய நக்சலைட் தலைவன் சுட்டுக் கொல்லப்பட்டார். நாட்டில் அடுத்த ஆண்டிற்குள் நக்சலைட்டுகள் ஆதிக்கத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் மத்திய பாதுகாப்பு படையினர் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். பாதுகாப்பு படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் அந்த அமைப்பின் முக்கிய தலைவர்கள் உயிரிழந்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பசவராஜ் என்ற முக்கிய நக்சலைட் தலைவன் கொல்லப்பட்டார். ஏராளமானோர் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்து வருகின்றனர். முக்கிய தலைவர்கள் இறப்பால் நக்சலைட் அமைப்பு பின்னடைவை சந்தித்து வருகிறது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.